அனைவருக்கும் சலாம். குறைந்தபட்ச இருப்புத் தொகை இல்லாததால் ரூபா எட்டாயிரத்தி ஐநூறு கோடி வங்கிகள் அபராதம்: நிர்மலா சீதாராமன். புதுதில்லி ஜன்தன் வங்கிக் கணக்கு மற்றும் அடிப்படை சேமிப்பு கணக்குகளில் குறைந்தபட்ச இருப்புத் தொகையை பராமரிக்க தேவையில்லை என்று மாநிலங்களவையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விளக்கமளித்தார். வங்கிக் கணக்குகளில் குறைந்தபட்ச இருப்புத் தொகை இல்லாத காரணத்தால் பொதுத்துறை வங்கிகள் பொது மக்களிடம் இருந்த கடந்த ஐந்து ஆண்டுகளில் ரூபாய் எட்டாயிரத்தி ஐநூறு கோடி அபராதம் வசூலித்ததாக மத்திய அரசு தரப்பில் நாடாளுமன்றத்தில் அண்மையில் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் மாநிலங்களவையில் செவ்வாய்க்கிழமை கேள்வி நேரத்தில் நிர்மலா சீதாராமனிடம் இது தொடர்பாக கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அடிப்படை சேமிப்பு வங்கி கணக்குகளுக்கு அபராத தொகையை வங்கிகள் வசூலித்துவிட்டன என்பது போல் கேள்வி எழுப்பப்படுகிறது. உண்மையில் ஏழை மக்களின் வங்கி கணக்குகளான ஜனதன் வங்கி கணக்கு மற்றும் அடிப்படை சேமிப்பு வங்கி கணக்குகளில் இருந்து அபராதம் வசூலிக்கப்படவில்லை. இத்தகைய வங்கிக் கணக்குகளில் குறைந்தபட்சம் இருப்பு தொகையை பராமரிக்க தேவையில்லை. வங்கிகளில் பிற வகை கணக்குகளில் குறைந்தபட்ச இருப்புத் தொகையை பராமரிப்பது அவசியம். அந்த வகை கணக்குகளில் இருந்துதான் அபராதம் வசூலிக்கப்பட்டுள்ளது என்று பதிலளித்தார். ரூபா ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது லட்சம் கோடி கடன் நீக்கம். கடந்த ஐந்து ஆண்டுகளில் வங்கிகளின் கணக்கு புத்தகத்தில் இருந்து ரூபா ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது லட்சம் கோடி வாராக்கடன் நீக்கப்பட்டுள்ளதாக மாநிலங்களவையில் மத்திய அரசு தெரிவித்தது. இது தொடர்பாக நிதித்துறை இணை அமைச்சர் பங்கஜ் சௌத்ரி எழுத்து மூலம் அளித்த பதிலில், இந்தியா ரிசர்வ் வங்கி வழிகாட்டுதல் மற்றும் வங்கிகளின் நிர்வாகக் குழு ஒப்புதலின்படி நான்கு ஆண்டுகளுக்கு மேல் நிலுவையில் உள்ள வாராக் கடன் வங்கிக் கணக்கு புத்தகத்தில் இருந்து நீக்கப்படுவது வழக்கமாகும். இதன்படி கடந்த ஐந்து ஆண்டுகளில் ரூபா ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது லட்சம் கோடி வாராக் கடன்கள் நீக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது நிதியாண்டில் அதிகபட்சமாக ரூபா இரண்டு புள்ளி மூணு நாலு லட்சம் கோடி வாராக் கடன் நீக்கப்பட்டுள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் வங்கிக் கணக்கில் இருந்து நீக்கப்பட்ட வாராக் கடனில் ரூபா ஒன்று புள்ளி எட்டு நாலு லட்சம் கோடி திரும்ப வசூலிக்கப்பட்டுள்ளது. இது கணக்கில் இருந்து நீக்கப்பட்ட வாராக் கடனின் பதினெட்டு சதவீதமாகும். வங்கிகளின் கணக்கு புத்தகத்தில் இருந்து வாராக் கடனை நீக்குவது என்பது அந்த கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது என்ற அர்த்தமாகாது. அக்கடன் திரும்ப வசூலிக்க தொடர் நடவடிக்கை எடுக்கப்படும். அதே நேரத்தில் வங்கிகளில் நிர்வாக வசதிக்காக கணக்கு புத்தகத்தில் இருந்து மட்டும் அக்கடன் நீக்கப்படும் என்று ஏற்கனவே விளக்கமளிக்கப்பட்டுள்ளது.